இந்த ஹேர் டைக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதுளம்பழ தோல் இருக்குது இல்லைங்களா? நம்ம வந்து அந்த பழ விதையெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த தோல் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? இது வந்து 2 பழ அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சமாலாம் போட்டிங்கன்னா திக்காக வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நல்லா ஒரு 2 பழ அளவுக்கு தோல் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு உருளைக்கிழங்கை அந்த மாதிரி தோல் வந்து சீவிக்கோங்க. தோல் மட்டும் நம்மளுக்கு எடுத்தால் போதும். உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக தேவையில்லை, நம்மளுக்கு அந்த ஒரு கிழங்கோட தோல் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படியே இல்லைன்னா துருவி கூட நீங்கள் உருளைக்கிழங்கு அப்படியே கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், அந்த மேல் தோலை மட்டும் நான் கொஞ்சம் சதையோடவே வந்து சேர்த்து எடுத்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட உருளைக்கிழங்கு ஃபுல்லாக சேர்க்கறனா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தோலே நம்மளுக்கு நல்லா ஒரு எஃபெக்டான ரிசல்ட்டை கொடுக்கும். அவ்வளோதாங்க. ஒரு உருளைக்கிழங்கு அளவுக்கு இந்த தோல்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு தோலும் 2 மாதுளம்பழம் இதுவும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வாங்க இந்த ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் வேணும். அப்போ தான் அதில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு சேர்க்குறப்போ இந்த டையில் சேர்கிறப்போ நல்லா வந்து உங்களுக்கு கருப்பு கலர் கொடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது வந்து பெரிய டம்ளரு, அதனால் இதில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். சின்ன டம்ளராக இருந்தால் நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த இதையை நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் டீ தூள், எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மாதுளம்பழ தோல் இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே போடாமல் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வந்து அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதுளந்தோல் நீங்கள் கையில் எடுத்தாவே வந்து கருப்பாயிருங்க. எதுக்காக இந்த மாதுளந்தோல் சேர்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு மாத கணக்கில் முடி உங்களுக்கு கருமையாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இந்த மாதுளந்தோலை பயன்படுத்தி நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு 2 பழ அளவுக்காவது தோல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட லிக் அவுட் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கிறப்போ நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாதுளந்தோல் 2 பழ அளவுக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இருக்குது இல்லைங்களா, இதையும் வந்து நம்ம இதிலேயே சேர்த்துடலாம்.
இப்போ கூடவே வந்து ஒரு எலுமிச்சம்பழ தோல், அந்த நம்ம சாரெல்லாம் புழிஞ்சிட்டு வைப்போம் இல்லையா, இதை வந்து ஒரு எலுமிச்சம்பழ தோல் வந்து நல்லா காய வச்சுருக்கிறோம். இதையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இதை கலந்து விட்டுருவோம். கம்பல்சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். கால் மணி நேரங்கிறது நம்ம வந்து அடுப்பை பொறுத்து. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு 10 நிமிஷமாவதும் இதை நல்லா வேக விடணும். இந்த மாதுளந்தோல் வந்து கம்ப்ளீட்டாக வெந்தால் தான் நம்மளுக்கு அந்த திக்னஸ் வந்து கிடைக்கும். ஹையில் வச்சா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு சுண்டிருங்க. அதனால் மிதமான ஹீட்டில் வச்சு இதை நீங்கள் நல்லா வேக விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு திக் கண்டிஷனாக சூப்பராக நம்மளுக்கு அந்த சாறு வந்து கிடைக்கும். இப்போ இதை நல்லா வேக விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதி வர வர அந்த கலர் வந்து அப்படியே மாறிட்டே வருது பார்த்திங்களா? நல்ல ஒரு கருப்பு கலரில் மாறிடுங்க. மாதுளம்பழத்தில் இருக்கிற அந்த சாறு பூரா நம்மளுக்கு கிடைக்கிறப்போ நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்டை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா மாற மாற வந்து பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கோட இதுவும் நல்லா சேர்ந்து வரப்போ துவர்ப்பு புளிப்பு எல்லாமே நம்ம வந்து போட்டிருக்கோம். அப்போ அந்த தண்ணி வந்து உங்களுக்கு செம்ம கருப்பாக வந்து மாறிடும். இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, சீக்கிரம் சுண்டிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து திக்காக நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு ஒரு முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷமே கரெக்டாக போதுமானது தான். ஏன்னா நல்லாவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கருப்பாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அது ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா, எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அப்படியே வந்து இந்த சல்லடை ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து இதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்துடும் சாறு எல்லாமே.
எந்த அளவுக்கு வந்து வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்து வெந்துருச்சு. இந்த தோல் பழத்தோல் எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஒரு கலரே மாறி நல்லா இந்த அளவுக்கு வந்து வேகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த லிக்விட் ஃபுல்லாக நமக்கு சூப்பராக சேஞ்ச் ஆகி கிடைக்கும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் நம்மளுக்கு அந்த தண்ணியே கிடைக்கும். ஏன்னா நல்லா சுண்டை விட்டுட்டோம். அப்போ பாருங்கள், இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இப்போ தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். பாருங்கள் இது எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக உங்களுக்கு பயன்படுத்தலாம். நான் சொல்கிறேன் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. இதே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது இல்லைங்களா, ஸ்ப்ரே பாட்டில் வச்சுட்டு பாருங்கள், நல்லா திக்காக ரெடி ஆகிருக்கு. ஸ்ப்ரே பாட்டில் வச்சுட்டு நீங்கள் அந்த பாட்டிலில் இதை நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் போட்டுட்டு அப்படியே ஒரு ஸ்பாட் பாட்டாக பிரித்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இதை முடிக்கு நீங்கள் அப்படியே பண்ணி விட்டிங்கன்னா இந்த கலர் வந்து அப்படியே உங்களுக்கு நிலைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹேர் டையே அப்ளை பண்ண தேவையில்லை. அப்படி இல்லாத பட்சத்துக்கு நம்ம இன்னொரு இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஹேர் டையாக நம்ம ரெடி பண்ணி 1 மணி நேரம் நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம நார்மலாக நம்ம தண்ணியில் வந்து வாஷ் பண்ண போகிறோம். இப்போ வந்து நீங்கள் ஸ்ப்ரேவாக யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா இதை ஆற வச்சு நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம ஹேர் டையாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் ஹேர் டையாக யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் ரெகுலராகலாம் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. இதை வந்து நீங்கள் கரண்டி வச்சு யூஸ் பண்ணிவிட்டு இது ஏதாவது ஒரு பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ வந்து இந்த சாறை மட்டும் எடுத்துகிட்டு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஹேர் டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு மந்த் வந்து 2 தடவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதிகமாக இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மந்த்லி ஒரு டைம் வந்து நீங்கள் போட்டிங்கனாவே அப்படியே உங்களுக்கு கலர் வந்து நிற்கிங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. சரி, இப்போ வாங்க ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த கருப்பு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இந்த ஹேர் டைக்கு நீங்கள் ரொம்ப பொருளெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நிறையா பேர்த்துக்கு வந்து ஹென்னா வந்து சேர்த்தா எங்களுக்கு கலர் மாற மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? நீங்கள் இந்த சாறை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் மருதாணியை மட்டும் யூஸ் பண்ணால் போதும். இப்போ என்னோடய முடிக்கு தகுந்த அளவுக்கு நான் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு மருதாணி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் மருதாணி இலையை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அரைக்கிறப்போ இந்த டிக்கேசனை ஊற்றி நீங்கள் அந்த இலையில வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடையில் ஒரிஜினல் பவுடராக வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ 3 டீஸ்பூன் வந்து நம்ம எடுத்தாச்சு.
இதை அப்படியே நம்ம இந்த டிக்கேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எப்போவுமே நம்ம மருதாணி போட்டு கலந்தோம் அப்படின்னா நல்லா பச்சை கலரில் தெரியும். ஆனால் இது வந்து நீங்கள் எவ்வளோ க்ரீன் கலராக இருந்தாலும் கருப்பாக மாற்றிருங்க. அந்த அளவுக்கு இது சூப்பராக நம்மளுக்கு எஃபெக்டான ஒரு இந்த தண்ணி தான் வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதில் தண்ணியெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த ஜூஸை மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணணும். அதனால் இந்த ஜூஸை கண்டிப்பாக அதிகமாக வேணும் அப்படின்னா அதிகமாகவே முதல்லையே ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி வந்து இதில் சேர்க்கவே கூடாது. ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அடர் கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இருக்கிற எல்லா ஜூஸையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க, கரெக்டாக தான் இருக்கும். நான் வந்து இப்போ 3 டீஸ்பூன் எடுத்தேன் இல்லையா, அந்த 3 டீஸ்பூனுக்கு இது கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து அந்த பவுடரில் ஊற்றுனதே கருப்பாக மாறிடுச்சு அப்படின்ட்டு. இது நீங்கள் ஓவர் நைட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்க தேவையில்லைங்க. இதை கட்டி இல்லாமல் கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு நீங்கள் உடனே வந்து எடுத்து அப்ளை பண்ணி குளிக்கலாம். போட்ட செகண்ட்லேயே உங்களுக்கு முடி வந்து அவ்வளோ சூப்பராக கருப்பாகும். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்தாச்சுங்க. நல்லா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு பேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி சேர்த்தாலும் முகத்துல எல்லாம் வடிகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 15 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி வச்சிடலாம். கண்டிப்பாக இது வந்து க்ளவுஸு அப்படி இல்லைன்னா ப்ரெஷ்ஷு அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கையில் வந்து கலர் கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மூடி போட்டுடலாங்க. இது ஒரு 15 கால் மணி நேரம் வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தலையில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் ஷேடு மாதிரி நல்லா மாறி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் வந்து கற்றாழை. நீங்கள் ஃப்ரெஷ் கத்தாழை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரெடிமேடில் ஒயிட்டு ஜெல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், கத்தாழை கிடைக்கும். அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கற்றாழை வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தலையில் ஏதாவது பிரச்சனைகள், இந்த பொடுகு தொல்லை அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா மாற்றி கொடுக்கும். அதனால் கற்றாழை வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான். உங்களுக்கு வேண்டாம், ரொம்ப குளிர்ச்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கற்றாழை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதை கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ அப்படியே வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து கவர் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இது வந்து கண்டிப்பாக கையில் மருதாணி கலர் வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதுளந்தோல் அந்த கரையும் வந்து பிடிச்சிக்கும். ப்ரெஷ் இருந்தால் நீங்கள் ப்ரெஷ்ஷில் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கவர் கட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் 2 நாள் ஆச்சுங்க தலைக்கு எண்ணெய் போட்டு, அதனால் வந்து நான் அப்படியே தான் அப்ளை பண்ண போகிறேன். முடியல நல்லா ஃபஸ்ட் நாளே வந்து நல்லா ஷாம்போ சீவக்காயோ போட்டு குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் இது வந்து தலையில் ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? எனக்கு இந்த உச்சந்தலையில் மட்டும்தான் அந்த ரெட்டு ஒயிட்டு ஹேர்லாம் இருக்குது. அதனால் நான் வந்து ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ண போகிறேன், ஹேர் ஃபுல்லாகவே. ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முடி லாங் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி சிக்கு இல்லாமல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் அந்த முடி எந்த முடியும் தப்பிக்காமல், வெள்ளை முடி தப்பிக்காமல் நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி கருப்பாகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஸ்பாட் ஸ்பாட்டாக அப்படியே பிரிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முடி வந்து கண்டிப்பாக சிக்கு இல்லாமல் இருந்தால் தான் நம்ம எடுக்கிற மாதிரியெல்லாம் வந்து வரும். பாருங்கள், இந்த சைடில் உள்ளே இருக்கிறது மட்டும் நம்மளுக்கு அந்த ஒயிட்டு தெரியுது பாருங்கள். இதே மாதிரி எல்லா பக்கம் உங்களுக்கு போட்டுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமே நம்ம அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணி இதை நல்லா ஒரு ஃபஸ்ட் டைம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மணி நேரங்கிறது ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் அப்படியே வச்சுருக்கலாம். ஏன்னா ஒயிட் ஹேர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா. அதுக்கப்புறம் நீங்கள் அளவாக 1-2 முடி தான் இருக்குது அப்படிங்கிறவங்க மாதத்தில் ஒரு டைம் மட்டும் இதை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணினீங்கன்னா ரொம்ப செம்மையாக வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி வந்து நீங்கள் எல்லா இதுலேயும் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடி பேலன்ஸ் இல்லாமல் எல்லா பக்கமும் மீதி இருக்கிற ஹேர் டையை நீங்கள் மேலே வந்து தடவிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆனால் கெட்டியாக இருக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரிலாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து ஒழுகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த மாதிரி கவர் போட்டுட்டு ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது. இதனால் நான் 2 மணி நேரம் ஊற வச்சு தான் நான் குளிக்கவே போகிறேங்க. அந்த மாதிரி நான் ஊற வச்சு குளிக்கிறப்போ மந்த்லி ஒன் டைம் வந்து இது போட்டாலே போதும், ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு ஹேர் வந்து பிளாக் ஆகும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.